அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆகாய் தீர்க்கதரிசி புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில நேரங்களில் அரசாங்கம் சில காரியத்தை சொல்லும், பணக்காரர் சில காரியத்தை சொல்லுவார்கள், சொல்லி மரித்து போய்விடுவார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லினால் அது மாறாது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவரது காலையில் சொல்லுகிறார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். என்ன முத்திரை மோதிரம்? முத்திரை மோதிரம் ஒரு அடையாளத்தை குறிக்கின்றது. ஆம், நீங்களும் நானும் ஆண்டவருக்கு ஒரு அடையாளமாக அற்புதமாக மாற வேண்டும் என்றால் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஒரு முத்திரை மோதிரமாக வைக்க வேண்டும். இரண்டாவதாக, முத்திரை மோதிரம் அது ஆளுகையும் அதிகாரத்தையும் காட்டுகின்றது. ஆளுகை அதிகாரத்தை காட்டுகின்றது. பைபிள் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். பார்வோன் எகிப்து தேசம் முழுவதையும் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தான். இப்பொழுது அங்கு யோசேப்பு வருகின்றான். யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். பார்வோன் தன் கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி யோசேப்பின் கையில் போட்டான். நீதான் இனி எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரி என்று சொன்னார். ஆம், எகிப்து தேசம் முழுவதையும் பார்வோனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருந்த ஆண்டவன் தான். அவன் முத்திர மோதிரத்தை கழட்டி இவனுக்கு போட்டு விட்டான். அது ஆளுகையை குறிக்கின்றது, அது அரசாட்சி செய்கிறதை குறிக்கின்றது. ஆம், பெரிய ஆளுகை அதிகாரத்தை காட்டுகிறது. அந்த முத்திரை மோதிரத்தை வைத்து ஆளுகை செய்வது மாத்திரமல்ல, அதிகாரமும் வல்லமையும் அந்த மோதிரத்திலே காணப்படுகிறது. எஸ்தர் ராஜாத்தி வாழ்ந்த காலத்திலே அகாஸ்வேரு அரசன் இருந்தான். அந்த யூத மக்களுக்கு விரோதமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அகாஸ்வேரு தன்னுடைய முத்திரை மோதிரத்திலே பத்திரத்திலே வைத்து நிருபங்களை எழுதி அனுப்பினான். இரண்டாவது, யூதருக்கு விரோதமான மக்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த முத்திரை மோதிரத்தை பத்திரத்தில் வைத்து எழுதி அனுப்பினான். ஏன்? அதிகாரம், ஆளுகை. இன்னைக்கு அருமையான கடவுளுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு ஒரு அதிகாரத்தையும் ஆளுகையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பார். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுக்கின்றார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்கள். அங்கு பைபிள் சொல்லுகிறது, தன்னுடைய 12 சீசருக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் அதிகாரத்தை கொடுக்கிறவராக இருக்கின்றார். அவர் சொன்னார், வானத்தின் கீழ் பூமிக்கு மேல் சகல அதிகாரம் என் கையில் இருக்கிறது என்றார். அந்த அதிகாரத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அந்த முத்திரை மோதிரம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த முத்திரை மோதிரம் தான் தூய ஆவியானவர், பரிசுத்தாவியானவர். அந்த முத்திரையை உங்கள் மேல் போடும் பொழுது அது உங்களுக்கு அதிகாரமாக ஒரு மோதிரமாக மாறுகின்றது. ஆம், எத்தனை காலத்திற்கு தம்பி நீ அடிமையாக வாழப்போகிறாய்? எத்தனை காலத்திற்கு தலைகுனிந்து வாழப்போகிறாய்? எத்தனை காலத்திற்கு அவமானமாய் வாழப்போகிறாய்?
ஆண்டவர் இந்த காலையில உன்னோடு பேசுகிறார். நான் உன்னை ஒரு முத்திரை மோதிரமாக மாற்றட்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த அதிகாரத்தையும் ஆளுகையும் உங்களுக்கு தருவதற்கு விரும்புகின்றார். உன் அடிமைத்தனத்தை விலங்கை ஒடித்து, உன் கண்ணீரின் பள்ளத்தாக்கை மாற்றி, உன்னுடைய வேதனையும் சோதனையும் மாற்றி, உன்னை ஒரு ஆசீர்வாதமான மனிதனாக மாற்றும்படி ஆண்டவர் உன்னை கூப்பிடுகின்றார். இந்த ஆண்டவரிடத்தில் ஓடி வந்து, ஐயா என்னையும் அப்படி மாற்றும் என்று நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், உன்னை முத்திரை மோதிரமாக ஆக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆக்குவார். பயப்படாதிருங்கள். இயேசுவிடத்தில் வாருங்கள், கல்வாரி சிலுவையிடத்தில் வாருங்கள். உங்களுக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அடையாளத்தையும் ஆசீர்வாதத்தையும் அதிகாரத்தையும் ஆளுகையும் கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியால் நிரப்புங்க இவர்களை ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய கண்ணீரை துடைத்து அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.